அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்பிக்கை மு- நம்ப முடியாத உண்மைன்னா எ- என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கே, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். அஹ் என்ன நடக்குது, ஆமா கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் madam.
Most important thing is learn the teachings, go out and do good and help. Remember, I tell you, God will give you something even with the eyes open. You don't have to close your eyes.
மிக முக்கியமான விஷயம், இந்த பாடங்களை கற்றுக்கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு உதவத் தொடங்குங்கள். நான் எப்பொழுதும் கூறிக்கொண்டே இருக்கிறேன், நீங்கள் கண்ணை திறந்து கொண்டு இருக்கும்போது கூட கடவுள் உங்களுக்கு தருவார். நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு இருக்க வேண்டியது அவசியமே இல்லை.
What I mean is you don't have to go some jungle and sit down and start meditating. Okay. God will give it to you with your eyes open. Start.
நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நீங்கள் காட்டிற்கு சென்று கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்திருக்க வேண்டியது அவசியமில்லை. கடவுள் நீங்கள் கண்ணை திறந்திருக்கும் போதே தருவார். தொடங்குங்கள்.
Start doing good. Start talking good. Start going out to help people. And you will become maybe better than me. But
நல்லவற்றை செய்யத் தொடங்குங்கள். வெளியே சென்று மக்களுக்கு உதவி செய்யுங்கள். நல்ல எண்ணங்களை உங்கள் மனதில் எண்ணத் தொடங்குங்கள். என்னை விட சிறப்பாக உங்களால் வர முடியும். காத்திருக்காதீர்கள்.
start. Don't wait. You understand? How I got it, you can also get. There's no magic here. Hmm? It's not a lesson given by the divine light. So you guys can also receive. You guys can also
காத்திருக்காதீர்கள். எனக்கு எப்படி எல்லாம் கிடைத்ததோ அதுபோல உங்களுக்கும் கிடைக்கும். இதில் எந்த மந்திரமும் மேஜிக்கும் இல்லை. இது ஒரு பாடம் அல்ல, தெய்வீக ஒளியால் கொடுக்கப்பட்டது. நீங்களும் பெறுவதற்கு தயாராகுங்கள்.